Hi friends, welcome to Ramani Creative. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பீட்ரூட்டையும் டேட்ஸையும் வச்சு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். எல்லோரும் யூடியூப்பில் எல்லாத்துலேயும் போடுறாங்க. யூடியூப்பில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்துச்சு. எந்த ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்ணாமல் பீட்ரூட் வச்சு ஜாம் பண்ணலான்னு சொல்லி, அதனால் நம்மளும் ட்ரை பண்ணுவோன்ட்டு தான் நான் இதை ட்ரை பண்ணேன். இந்த பீட்ரூட்டை பார்த்திங்கன்னா நான் குட்டி குட்டியாக தோலை நீக்கிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கிறேன். அது கூட ஒரு 10 பேரிச்சம்பழம் அதையும் எடுத்துக்கோங்க. அதுலேயும் வந்து சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதையுமே கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஃபுல்லுமே நம்ம ஒரு குக்கரில் எடுத்து போட்டுக்கோங்க. இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு ஒரு 4-5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இதை வந்து ஃபுல்லுமே நான் இப்போ கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்ணாமல் இந்த ஜாம் ஈஸியாகவே நம்ம வீட்லேயும் செய்யலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்தது, ஹெல்த்தியும் கூட. ஏன்னா பீட்ரூட் பசங்க நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, டேட்ஸையும் சாப்பிட மாட்டாங்க. கடையில் வாங்குகிற ஜாமில் பார்த்திங்கன்னா நிறையா preservative ஏதாவது ஆட் பண்ணியிருப்பாங்க கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. இதை நம்ம 1 மந்த்து கூட நம்ம வீட்டில் வச்சு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நம்ம இதை சாப்பிட்லாம். இந்த பேரிச்சம்பழம் கொட்டையுமே ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த 10 பேரிச்சம்பழம் வந்து பேரிச்சம்பழம் நம்ம ஆட் பண்ணுறது இருக்குன்னா இதுலேயும் அயன் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கனால பேரிச்சம்பழம் ரொம்பவே நல்லது. இந்த பாருங்கள், நான் ஒரு குக்கரில் எடுத்து இதை போட்டு 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. நிறையாலாம் ஊற்ற தேவையில்ல, ஏன்னா அது நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வெந்து எடுத்துட்டோம். அதில் பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் கூட இருக்காது. அந்த தண்ணி இல்லாமல் மீதி எல்லாத்தையுமே அதை மிக்சியில் போட்டு இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. ஆற விட்டு இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக வந்து நான் இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, அது ஒரு பெரிய சோகம். 3 மணிக்கு போன கரண்ட்டு 5 மணிக்கு தான் வந்துச்சு. நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து தனியாக ஒரு பேன் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. நெய் வந்து நல்லா உருகுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, என்னென்ன பேஸ்ட் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், பீட்ரூட் டேட்ஸ் ரெண்டுத்தையும் வந்து வேக வச்சு அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் ஆட் பண்ணிடுங்க. இதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணி, அதில் இருக்க தண்ணி வந்து வத்துற அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம எந்த தண்ணியுமே நான் ஆட் பண்ண போகிறதில்ல, ஏன்னா தண்ணி இல்லாமல் தான் இதை வந்து நல்லா வதக்கணும். இதை நல்லா வதக்கிட்டு இது கூட வந்து நம்ம வந்து வெள்ளை சர்க்கரைலாம் ஆட் பண்ணாதீங்க. இது கூட வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் இனிப்பு தூக்கலாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஏன்னா பீட்ரூட்லேயும் டேட்ஸ்லேயுமே ஜீனி கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நம்ம வந்து இந்த வெல்லம் வந்து அதுக்கு என்ன டேஸ்ட்டுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் தான் ஆட் பண்ணேன். அது கூட கொஞ்சோண்டு உப்பு, பாதி லெமனை ஸ்வீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, இதில் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த ஜாம் வந்து புளிப்பும் இனிப்பும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த வெள்ளைக்காவும் கரையணும். வெள்ளை கரைஞ்சதுக்கப்புறம் அந்த பேனில் பார்த்திங்கன்னா அது ஒட்டாமல் வரும். ஜாம் அப்போ தான் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை வந்து preservative, எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நம்ம வீட்டிலே தயாரித்த ஜாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.